பிரெஞ்சில் எனக்கு தெரியாது என்றதை வந்து நாங்கள் je ne sais pas என்று எழுதணும். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் அதை வந்து நாங்கள் je sais pas என்று சொல்லுவோம். Je sais pas. Okay, இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த பிரெஞ்சில் வந்து இந்த தினசரி உரையாடல்களில் எப்படி பிரெஞ்சு மொழி ஒலிக்கிறது என்றதை தான் நாங்கள் சில உதாரணங்களை கொண்டு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். இப்போ முதல் உதாரணம் பார்த்தீங்கன்னா இலியா. இலியா என்றால் இருக்கிறது அல்லது உள்ளது. ஓகே, அது பொருளுக்கும் குறிக்கும் நபருக்கும் அது பொருந்தும். ஓகே, இலியா என்றால் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இலியா மாசர் என்னுடைய சகோதரி இருக்கிறார். ஓகே, ஆனால் வந்து தினசரி உரையாடல்கள் வந்து நாங்கள் இலியா என்றதை சுருக்கி யா என்று சொல்றோம். ஓகே, யா மாசர் என்னுடைய சகோதரி இருக்கிறாள். Ya ma sœur, ya ma sœur, ya mon frère. Okay, இந்த இலியா என்றதை வந்து நாங்கள் சுருக்கி அந்த இல் என்றதை நாங்கள் நீக்கிவிட்டு பேச்சு வழக்கில் அதை வந்து நாங்கள் யா என்று நாங்கள் பயன்படுத்துவோம். இன்னொரு உதாரணம் அடுத்து, இப்ப இலியா பார்த்து நாங்கள் அதை வந்து யா. இப்ப இது பார்த்தீங்கன்னா இல்லை. அப்ப முதல்ல இருக்கிறது, இப்ப அதே பொருள் இல்லை. அப்ப இல்ஞப்பா என்றதை வந்து நாங்கள் அதை சுருக்கி யப்பா என்று சொல்லுவோம். யப்பா. ஓகே, யப்பா ma sœur, என்னுடைய சகோதரி இல்லை. யப்பா ma sœur. D'accord. அடுத்து இன்னொரு இது வந்து பாத்தீங்கன்னா il n'y en a plus. Il n'y en a plus. D'accord. ஒழுங்கா அந்த முழு உச்சரிப்பு அதுதானா, முழு இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சா il n'y en a plus. என்ன அர்த்தம் என்றால் அந்த சாமான் முதல் இருந்தது, இனி இல்லை. உதாரணத்துக்கு ஒரு கடைக்கு போறீங்க என்றால், ஒரு பேக்கரிக்கு போனீங்க என்றால் பான் இருந்தது, ஓகே, பான் முடிஞ்சிட்டென்றால் அப்ப அந்த கடைக்காரர் சொல்வார் வந்து il n'y en a plus. அப்ப முதல் இருந்தது இனி இல்லை, முடிந்து விட்டது. ஓகே, அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த il n'y en a plus அந்த உச்சரிப்பு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், அதை நாங்கள் சுருக்கி சொல்லுவோமா y en a plus, y en a plus, y en a plus. Okay, இனி இல்லை, y en a plus. Okay, அடுத்து quelque chose என்றால் ஏதாவது என்று அர்த்தம். ஆங்கிலத்துல சம்திங் என்று சொல்லலாம். Quelque chose, something. Okay, அப்ப அந்த சம்திங் quelque chose முழுமையா எழுதும்போது quelque chose, அதை சுருக்கி நாங்கள் quelque chose, quelque chose. Okay, quelque chose. Okay, பேசும்பொழுது நீங்கள் quelque chose என்று உங்களுக்கு கேட்டிருந்தா ஆ ஓகே quelque chose என்றால் ஏதாவது. ஓகே, இந்த quelque chose என்றது தான் பேச்சு வழக்கில் quelque chose. Okay, அதே போல quelque chose பார்த்து நாங்கள் இப்ப இது வந்து ஏதோ ஒரு இடம் என்றதை வந்து பிரெஞ்சில் வந்து எழுதும் பொழுது quelque part எழுதுவோம். ஓகே, quelque part. Okay, அப்ப பேச்சு வழக்கில் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
Quelque part. Quelque chose மாதிரி quelque part. Quelque part. Okay, பேச்சு வழக்கில் ஆ tu vas quelque part. Okay, வந்து quelque part என்றால் இந்த quelque part என்றதுதான் அதை quelque part என்று பேச்சு வழக்கில் நாங்கள் வேகமா உச்சரிப்போம். ஓகே, உங்களுக்கு வித்தியாசமா இருந்தது என்றால் இப்படித்தான் நீங்க உச்சரிக்கும் போது நீங்க கவனிச்சு கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி உச்சரிப்புகள் நீங்கள் கவனிக்க கேட்கலாம். ஓகே, பிரெஞ்சு உரையாடலின் போது அன்றாட வாழ்க்கையில நான் சொல்றேன். ஓகே, இப்படி ஒரு நாளும் அந்த உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்லயோ அல்லது ஒரு புத்தகத்திலேயோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உச்சரிக்க மாட்டாங்க. ஒரு ஆடியோ இது அன்றாட வாழ்க்கையில தான் கூட நாங்கள் இப்படி உச்சரிப்பது. ஓகே, அடுத்து தயவு செய்து. தயவு செய்த வந்து நாங்கள் எப்படி எழுதுறது? ஓகே, s'il te plaît. S'il te plaît. S'il te plaît அதாவது நாங்கள் பேச்சு வழக்கில் s'il te plaît, s'il te plaît, s'il te plaît. Okay, அதுக்கு வந்து எனக்கு வந்து je veux euh, un chocolat s'il te plaît. Je veux un chocolat s'il te plaît. Ok, s'il te plaît. Voilà, s'il te plaît, s'il te plaît, s'il te plaît வந்து உங்களுடைய நெருங்கியவர்கள், உங்களுடைய வயது குறைந்தவர்கள், ஓகே, உங்களுடைய நண்பர்கள், அவங்களிடம் வந்து நாங்கள் s'il te plaît என்றதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகே, தயவு செய்து என்றது. ஓகே, voilà. இதே வந்து உங்களுக்கு வயதில் மூத்தவர்கள் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து s'il vous plaît என்று சொல்லுவோம். ஓகே, தயவு செய்தது. தயவு செய்தது வந்து பிரெஞ்சில் வந்து நாங்கள் வயதில் மூத்தவர்கள், உங்களுக்கு தெரியாதவர்கள் அவர்களுக்கு நாங்கள் s'il vous plaît என்று சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்கிறது. S'il te plaît, s'il te plaît. Okay, அடுத்தது ஏனென்றால் என்ற வந்து பிரெஞ்சில் வந்து நாங்கள் parce que, parce que. Okay, ரெண்டு இது இணைச்சு நாங்கள் அதை எழுதக்கூடாது. ஓகே, எழுதும் பொழுது இப்படித்தான் எழுதணும். ஓகே, நான் கொடுக்கும்போது அந்த நீளத்தில் கொடுத்துடலாம். எழுதும் பொழுது இப்படித்தான் எழுதணும். உச்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா parce que உச்சரிக்கிறது. Parce que, parce que. Okay, parce que, parce que உச்சரிக்கல parce que என்று நாங்கள் உச்சரிப்பது உண்டு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது உண்டு. என்னால் முடியாது. ஓகே, என்னால் முடியாது முழுமையா வாசித்தால் je ne peux pas, je ne peux pas. Okay, அதை நாங்கள் பேச்சு வழக்கில் je peux pas, je peux pas. Okay, je peux pas, je peux pas venir, je peux pas faire, je peux pas donner, je peux pas travailler. Okay, voilà, ben, je ne peux pas, je peux pas என்று அது மாறும். இங்கே அடுத்து இது ஒரு நல்ல ஒன்று, இது ஒன்று. இது இதை முழுமையா வாசி பார்த்தீங்கன்னா qu'est-ce qu'il se passe, Qu'est-ce qu'il se passe? Okay, அப்படின்னா என்ன நடக்கிறது? ஓகே, ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அப்ப வந்து நீங்கள் போய் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியல என்ன நடக்குது. ஓகே, அப்ப நீங்கள் கேட்கலாம் Qu'est-ce qu'il se passe? Okay, எழுதும் போது இப்படித்தான் அதை எழுதுறது. பேச்சு வழக்கில் நாங்கள் அதை Qu'est-ce qui se passe? Qu'est-ce qui se passe? Okay, qu'est-ce qui se passe? Qu'est-ce qui se passe என்றால் என்ன நடக்கிறது. அந்த qu'est-ce qu'il se passe என்று இப்போது அப்படி qu'est-ce qu'il se passe என்று நான் சொல்லாமல் qu'est-ce qui se passe? Okay, qu'est-ce qui se passe? Qu'est-ce qui se passe? என்ன நடக்கிறது. அடே, இது ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன சொன்னாய் உங்களுடைய நண்பரிடம் அப்ப நீ என்ன சொன்னாய் என்று சொல்றது வந்து நான் பிரெஞ்சில் வந்து qu'est-ce t'as dit? Qu'est-ce t'as dit? இங்கே வந்து qu'est-ce que t'as dit என்றது வந்து நான் பேச்சு வழக்கில் qu'est-ce t'as dit? D'accord? Qu'est-ce t'as dit? Allez, கடைசியா இது உண்டு. ஓகே, இப்போ நீங்களோட நண்பர்கிட்ட ஓகே நான் வந்து இப்போ நண்பர்கிட்டயோ இல்லை உங்களுடைய சக ஊழியர்கிட்டயோ நீங்கள் வந்து ஓகே நான் சரி கொஞ்ச தாழ திரும்பி சந்திப்போம், ஓகே கொஞ்ச தாழ சந்திப்போம், பின்னர் சந்திப்போம் என்றதை வந்து நாங்கள் அந்த முழுமையாக எழுதும்போது பார்த்தீங்கன்னா à tout à l'heure. À tout à l'heure. À tout à l'heure என்று நீங்கள் சொல்லலாம், பிழை இல்லை. ஆனால் நாங்கள் à tout என்று சொல்வது உண்டு. À tout. D'accord? À tout என்றால் அப்ப நீங்க விளங்கிக் கொள்ளணும். ஓகே, அப்ப இந்த à tout தான் இப்படி சொல்றாங்க. À tout. D'accord? Voilà. Bon. Très bien. அப்ப இந்த வீடியோக்கு நான் கடைசிட்ட வாரம். ஓகே, அப்ப இந்த வீடியோட முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் இந்த பிரெஞ்சுக்காரங்கள் வந்து இந்த முழு வசனங்களையோ முழு வாக்கியங்களையோ வந்து அதே மாதிரி எழுதுறது போல உச்சரிப்பது கிடையாது. ஓகே, அதை நாங்கள் எழுதும்போது சுருக்கி தான் அவங்க வாசிப்பதுன்னு சொல்லுவதுண்டு. அப்ப என்னால் அந்த நு பா எல்லாம் எப்பொழுதுமே அவங்க பயன்படுத்துவது கிடையாது. ஓகே, அப்ப இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இது முதல் மட்டும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். மற்றும் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திருப்பி இன்னொரு முறை போய் பாருங்கள். என்றால் வந்து உங்களுக்கு அடுத்த வாட்டி இந்த இது நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஆ இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அத்துத் அத்துத் என்றால் ஓகே மீண்டும் சந்திப்போம் என்ற கொஞ்ச நேரத்தில் சந்திப்போம் என்றதான் அப்படி சொல்றாங்க. இல்லாட்டி கெஸ் கிஸ் பாஸ் என்றதை போல. Très bien. Bon, அப்ப இந்த வீடியோட கடைசிக்கு வாரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது நான் பிவேக், இது French Kalvi. நன்றி.